இதில் இப்போ நீங்கள் பார்வையிடும் இந்த ஷர்ட்டுகள் அனைத்துமே ஆயிரத்தி இருநூறு.
கவுண்டர் வந்து பார்த்துக்கோங்க. வீடு
இருக்குது. சாம்சங். வணக்கம், இது vannitamil bro, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில வந்து தீபாவளியை முன்னிட்டு வந்து கிளிநொச்சியில வந்து நிறைய பொருட்கள் வந்து அரைவாசி விலை ஐம்பது வீதம் எழுபத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட்டுகளில் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். மிக மிக மலிவான முறையில் வந்து விற்பனை நடந்து கொண்டிருக்குது. அந்த விற்பனையில நாங்கள் நேரடியாக சென்று எங்கெங்கு விற்பனை நடக்குதோ அந்த பகுதியிலெல்லாம் என்னென்ன பொருட்கள் என்னென்ன டிஸ்கவுண்ட்ல விற்கப்படுகிறது என்பதை முழுமையாக நாங்கள் போய் பார்வையிடுவோம். அந்த காணொலிக்குள்ள போறதுக்கு முதல்ல என்னுடைய யூடியூப் தளம் வன்னி தமிழ் ப்ரோ ஒன்று இருக்குது. அது தவிர வந்து ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது, வன்னி தமிழ் ப்ரோ ஒன்று, டிக்டாக்கும் இருக்குது. மூன்றையும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. வாங்க இப்போ போய் நாங்கள் பார்வையிடுவோம். பாத்தீங்கன்னு சொன்னா மலேக்கையும் வந்து பாருங்க, இவ்வளவு கிரவுட் வந்து ரெண்டு பேர் பக்கமும் வந்து குமிஞ்சு நிற்கு. கனகபுரம் வீதியை வந்து முழுமையா வந்து ஒரு ஷர்ட் மூணாயிரம் ரூபாயாங்களாம். இதில் இப்போ நீங்கள் பார்வையிடும் இந்த ஷர்ட்டுகள் அனைத்துமே ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரம் ரூபாய் என்று சொல்லி விற்கப்படுது. அழகான டிசைனாகவும் புது ஷர்ட்டுகளாகவும் காணப்படுது.
அரிய வாய்ப்பு வாய்ப்பினை நழுவ விடாதீர்கள். வந்து ஆயிரம் வந்து வாங்க. கவுண்டர் வந்து பார்த்துவாங்க. வெறும் எழுநூத்தி ஐம்பது ஆயிரம் வாங்க. நல்ல சரம் இருக்கிறாங்க. வெறும் ஐநூறு. எந்த சரம் எடுத்தாலும் ஐநூறு மட்டுமே.
இதெல்லாம்
வாங்க
எழுநூற்றி ஐம்பது, ஆயிரம் ஷர்ட் இருக்குது, அஞ்சூறு, தோல்ஸ் இருக்குது அஞ்சூறு.
வாங்க. அம்மா
அதுக்கு சொன்னா நல்ல மலிவா தான் இருக்குது.
ஆயிரம்.
ஆயிரம் எண்ணூறு அவ்வாறு தான் வித்து கொண்டிருக்கிறோம்.
எந்த
நல்ல மலிவான முறையில்.
ஆயிரம் மட்டும் வாங்க.
அக்கா வணக்கம் அக்கா. என்ன பாக்ஸ் என்ன இல்லை? எண்ணூற்றி எழுநூற்றி ஐம்பது ரூபாயா? எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் எல்லாம் எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. சாம்சங் டயலாக் மொபைல்ஸ் இருக்குது. நீங்க மலிவான முறையில வேண்டிக் கொள்ளலாம். என்ன மாதிரி என்ன ஏன்னா மூன்று எழுநூற்றி ஐம்பது ரூபாயா? ஆனா மூன்றுக்கு முழு தொட்டி இருக்கிறீங்க தான் பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சொன்னால் டயலாக் போன் ஷாப் என்று சொல்லப்படுகிற இந்த போன் ஷாப்ல வந்து நிறைய பாக்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. எல்லாம் மலிவு மலிவான முறை விலையில இருக்குது. நீங்க நேரடியாக வந்து பார்த்து உங்களுக்கு விரும்பின மாடல் எடுக்கலாம். என்ன மாதிரி பஸ்ஸா தீபாவளிக்கு மலிவு விற்பனை தானே? நல்லா சரி.
எல்லாம் மலிவு.